ஆயிரம் ஆண்டுகள் பழமையான உலகின் முதன்மையான ஆக்ஸ்ஃபோர்டு பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியாருடைய திருவுருவப்படத்தை திறந்து வச்சது தான் அந்த பெருமைக்கு காரணம் அது மட்டுமல்ல சுயமரியாதை இயக்கத்துடைய நூற்றாண்டு கருத்தரங்கத்தையும் நம்ம கடந்து வந்த பாதையையும் இனி அடைய வேண்டிய இலக்குகளையும் விளக்கமாக நான் அந்த நிகழ்ச்சியில் பேசியிருக்கிறேன் அதோட அயலக தமிழர்கள் சந்திப்பு கூட்டங்களை பேசுனது சோயாஸ் மாணவர்கிட்ட திராவிட மாடல் பற்றி பேசினது லண்டனில் இருக்கக்கூடிய பொதுவுடைமை தத்துவ மாமியதை கார்ல் மார்க்ஸ் நினைவிடம் சட்ட மாமேதை புரட்சியாளர் அம்பேத்கருடைய வாழ்ந்த இல்லம் போல் திருவள்ளூர் சில தமிழ் காதலர் ஜி போப்வர்கள் நினைவிடம் போன்ற இடங்களுக்கெல்லாம் சென்று பல பெருமைகளோடு நான் திரும்பி இருக்கிறேன் முதலீடுகளை ஈர்க்க சென்ற முதலமைச்சராக மட்டும் இல்லை பெரியாரின் பேரனா திராவிட இயக்கத்தை சார்ந்த தலைவராக சுயமரியாதை உள்ள ஒரு தமிழனா இந்த பயணம் எல்லா வகையிலும் எனக்கு பர்சனலாக மறக்க முடியாத பயணமாக அமைஞ்சிருக்கு சில வேலை இதெல்லாம் பொறுத்துக்க முடியல அதனால தான் எதுக்கு இந்த வெளிநாட்டு பயணம் இங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்களை சந்தித்து பேசினா போதாதா என்னெல்லாம் அறிவுபூர்வமாக கேட்கறது கேட்குறத நினச்சிக்கிட்டு புலம்பியிருக்கிறாங்க அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது என்னான்னு கேட்டிங்கன்னா ஜெர்மனியில் நடந்த இன்வெஸ்டர்ஸ் மீட்டில் நிறைய ஜெர்மன் கம்பெனி வந்திருந்தாங்க அப்போது நம்ம தமிழ்நாட்டை பற்றி எடுத்து சொன்னதும் பல முதலீட்டாளர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா தமிழ்நாட்டில் இவ்வளவு பொட்டென்ஷியல் இருக்குதுன்னு இப்போ நீங்கள் சொன்ன பிறகு தான் தெரியுது இதுக்கு முன்னாடி வேறு ஒரு மாநிலம்தான் தங்களுடைய பொட்டென்ஷியலை பற்றி பெருமையாக சொல்லிகிட்டு இருந்தாங்க இனி நிச்சயம் தமிழ்நாட்டை நோக்கி நிறைய முதலீட்டாளர்கள் வருவாங்கன்னு சொன்னாங்க அடுத்து ஜெர்மனியில் டபிள்யூ மினிஸ்டர் பிரசிடெண்ட் திரு ஹன்ரிக் ஹூஸ்ட் அவர்களை சந்தித்து பேசினேன் அவரும் அதையே தான் சொன்னார் இப்படியான தொடர்புகளை ஏற்படுத்தவும் பார்ட்னர்ஷிப்பை உருவாக்கவும் தான் வெளிநாடுகளுக்கு முதலமைச்சரான நானே நேரில் போனேன் ஒரு மாநிலத்தோட தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் இன்னொருவர் நாட்டோட மாநிலத்தில் தலைமை பொறுப்பில் இருக்கிறவராக அந்த பொறுப்பில் இருக்கிற சந்திக்கும்போது பிஸ்னஸை தாண்டி இந்த உறவு வலிமையாகுது அதுதான் முக்கியம் அப்படித்தான் ஹென்ரிக் உஷ்ட் இங்கிலாந்து அமைச்சர் திருமிகு கேசரியின் வேஸ்ட் ஆகியோருடைய சந்திப்புகள்லாம் இருந்துச்சு அதே போல் தான் இங்கே கேட்குற அடுத்த கேள்வி பதில் என்னென்னா ஏற்கனவே தமிழ்நாட்டில் நிறுவனங்கள் இருந்தாலும் அவங்க புதிய திட்டங்களை இங்கே தான் தொடங்கணும் விரிவுபடுத்தணும்னு அவசியம் இல்லை அவங்களோட புதிய முதலீடுகளையும் தமிழ்நாட்டிலேயே மேற்கொள்கிறதா உறுதி செய்ய வேண்டிய நிறுவன உயர் அதிகாரிகளை சந்தித்து பேசுகிறப்போ தான் அதை அவங்க உறுதி பண்ணாங்க அதுக்காக இந்த மாதிரி பயணங்கள் தேவைப்படுது அது மட்டுமல்ல தமிழ்நாடு கொண்டிருக்கக்கூடிய மனித வளம் உள் உட்கட்டமைப்பு வெளிப்படையான அரசு நிர்வாகம் சலுகைகள் இதை பற்றி முதலமைச்சராக இருக்கக்கூடிய நானே அவங்கக்கிட்ட எடுத்து சொல்கிறேன் இப்போ கையெழுத்தான ஒப்பந்தங்கள் மட்டும் இல்லை இன்னும் பல முதலீடுகளும் பல நிறுவனங்களும் இந்த சந்திப்புனால் நிச்சயம் தமிழ்நாட்டுக்கு வரும்னு நம்பிக்கையும் கொடுத்துருக்குறாங்க உதாரணத்தை சொல்லணும்னா இன்றைக்கி எட்டாம்தேதி நான் இங்கே அடுத்து ரெண்டு ரெண்டு நாளில் பதினோராந்தேதி ஒசூருக்கு போகிறேன் அங்கே ஒசூருக்கு சென்று ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள டெல்டா எலக்ட்ரானிக்ஸ் தொழிற்சா தொழிற்சாலை ஆட்டோமேட்டட் லேன் அமைப்பையும் பணியாளர் தங்கும் இடக்கூடிய இடத்தையும் திறந்து வச்சு ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய தொழிற்சாலைகளுக்கு அடிக்கல் நாட்ட இருக்கிறேன் அதே மாதிரி ஏற்கனவே தூத்துக்குடியில் நடத்தின மாதிரி ஒசூர்லேயும் முதலீட்டாளர் மாநாட்டை நடத்த போகிறோம் அங்கேயும் பலாயிரம் கோடி ரூபாய் முதலீடு வர இருக்குது தொழில் முதலீடுகளை இருக்கிறதுக்கான எங்களுடைய வெளிநாட்டு பயணங்களும் இங்கே மேற்கொள்ளும் பயணங்களும் எப்போ இருக்காது இது தொடரும் தொடரும் நன்றி சார் சார் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி உங்களுடைய வெளிநாட்டு பயணம் என்பது உங்களுடைய முதலீட்டுக்காகத்தான் நடத்தணுன்ற ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறார் ஒரு வகையில் சொல்றது முதலீடு பண்ண போனது இதை பற்றி திருச்சி சொல்லியிருக்கிறாரு நான் என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல விரும்புகிறது சுயமரியாதை கொள்கையில் முதலீடு செஞ்சுட்டு வந்திருக்கிறேன் அந்த பெரியாருடைய உணர்வுகளை பெரியாரை பற்றி அந்த நாட்டில் முதலீடு பண்ணிட்டு வந்திருக்கு அதுதான் உண்மை அதுதான் அந்த அடுப்பையில் சொல்லியிருப்பார் நினைக்கிறேன் சார் அதிமுகவில் இருந்து செங்கோட்டையன் அவருடைய பதவி பறிக்கப்பட்டிருக்கு இதை பற்றி உங்களுடைய என்ன சார் ஆக்கபூர்வமான கருத்தில் பேசிகிட்டு இருக்கிறோம் இந்த அக்கபூர்வம் கேள்வி தான் கேட்குறீங்களா சார் தமிழர்களை சந்திச்சிங்க தமிழர்கள் வந்து தமிழ்நாட்டில் முதலீடு செய்யணுங்கிற மாதிரி அழைப்பு விடுத்தீங்க அவங்களோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்குது சார் அவங்களோட ஆர்வம் என்னவா இருக்கு அளவு கடந்து அவரமாக இருக்கிறாங்க அதான் நான் சொன்ன ஏற்கனவே தெளிவாக சொல்லியிருக்கிறேன் ரொம்ப போட்டி போட்டுக்கிட்டு அவங்க வந்து முதலீடு வந்து செய்கிறது தயாராக இருக்கிறாங்க அதே மாதிரி தான் அந்த நிலையை நேரடியாக நாங்களே பார்த்தோம் நன்றி